நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது Karai news twenty four channel. Sivaganga மாவட்ட திமுக கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவையின் சார்பில் பதினான்காம் நாளான இன்று கழக தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய ஆணைக்கு இணங்க மாவட்ட செயலாளர் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் அவர்களின் ஆலோசனையின் பேரில் முன்னாள் அமைச்சர் தென்னவன் அவர்களுடைய தலைமையில் நகர்மன்ற தலைவர் சி முத்துத்துரை அவர்கள் முன்னிலையில் நகர திமுக செயலாளர் நகர்மன்ற துணைத் தலைவர் குணசேகரன் முன்னிலையில் நகர்மன்ற உறுப்பினர் திருமதி லில்லி தெரசு அருள்ராஜ் அவர்கள் பொதுமக்களுக்கு நீர்மோர், சர்பத் ஆகியவற்றை இன்று வழங்கினார். உடன் நகர திமுக அவைத் தலைவர் Sun Subbaiah, R K P Muneeswaran, Ram Anbazhagan, நகர துணை செயலாளர் லட்சுமி ராஜகணேஷ், மாவட்ட பிரதிநிதி ஜான் கென்னடி, நகர் மாவட்ட பிரதிநிதி அன்பு சேவியர், பொருளாளர் வைரவன், மன்ற உறுப்பினர்கள் துரை நாகராஜன், தெய்வானை, இளமாறன், பூமிநாதன், தனம், சிங்கமுத்து, அமுதா, மஞ்சுளா ரத்னம், செயல் வீரன் ஜெயராமன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். விழா ஏற்பாட்டினை மாவட்ட கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை துணைத் தலைவர் காரை சுரேசு ஏற்பாடு செய்திருந்தார்.
வணக்கம். தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் வேண்டுகோளுக்கு ஏற்ற மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் கே ஆர் பெரியகருப்பன் அவர்களின் அறிவுறுத்தலின்படி முன்னாள் அமைச்சர் அண்ணன் தென்னவன் அவர்களுடைய தலைமையில் நகர்மன்ற தலைவர் அண்ணன் முத்துத்துரை, நகர செயலாளர் குணசேகரன் அவர்கள் முன்னிலையில் இன்று எங்களது முப்பத்தி நாலாவது வார்டு வட்ட கழகத்தின் சார்பில் நீர் மோர் சர்பத் ஆகியவற்றை வழங்கியுள்ளோம். அனைத்தும் வழங்கப்பட்டது. அனைவரும் பயன்பெறுமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
காரை நியூஸ் டுவெண்ட்டி ஃபோர் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.